Hello dear brothers and sisters, so welcome to live outsource classes. So okay, நேற்று நைட் வந்து பார்த்தீங்கன்னா 9 PM இது நம்ம பார்த்துருக்க வேண்டிய கிளாஸஸ். ஸோ எனக்கு கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்தது, ஆக்சுவலாக ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை. ஸோ அதை போய் பார்த்துட்டு வரதுக்காக நான் போயிருந்தோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் லைவ் வந்து கண்டக்ட் பண்ண முடியல, சரியா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சாரி. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, நம்ம லகர லகர இதெல்லாம் நம்ம முடிச்சிட்டோம் இல்லையா? ரகர ரகரே முடிச்சிட்டோம். அதே போல் நகர நகர அந்த நகர வேறுபாடு, சரியா? ஸோ இது ஒலி வேறுபாடு மயங்கொலிகள் டாபிக் நம்ம சிலபஸ் ஒரு அடிப்படையில் பார்க்க போகிறோம், சரியா? So okay, morning time day டைம்ன்றதால so என்ன சொல்ல 1 or 2 members தான் மேக்ஸிமம் வருவீங்க, ஃபியூ மெம்பர்ஸ் தான் வருவீங்க. So okay fine. So வரவங்க கவனிச்சுக்கோங்க, இல்லாதவங்க நம்முடைய யூடியூப் சேனலில் இந்த வீடியோ இருக்கும், நீங்கள் இதை பார்க்கும்போது பார்த்துப்பீங்க, சரியா? ஸோ ஓகேம்மா, ஸோ போயிடலாம், லைவ் போயிடலாம், ரொம்ப டிலே பண்ண வேணாம். ஓகே, ஒரே நிமிஷம். ஸோ போயிடலாமா? ஸோ பாருங்கள், நகர நகர நகர, ஓகேவா? ஸோ நகர நகர வேறுபாடு. ஸோ சொற்களில் வந்து பார்த்தீங்கன்னா நா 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 இதெல்லாம் மாறி மாறி வரும்போது அதனுடைய பொருள் வேறுபடும், சரியா? அதனால் வந்து நம்ம மயங்கொலிகள் ஒலி வேறுபாடுன்னு பார்க்குறோம், சரியா? ஸோ அதில் இப்போ அகர வரிசையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் இந்த ஒரு கான்செப்டில், சரியா? ஸோ ஓகே, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறது, ரா ரா வேறுபாடு, அதே போல் லா லா ழா வேறுபாடு பார்த்துட்டோமா? ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ச்சொல் விளக்கம் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கான PDF already நம்ம அஃபிஷியல் டெலிகிராம் சேனலில் நான் ஷேர் பண்ணிட்டேன், ஓகேவா? அதே போல் மெட்டீரியல் குரூப்லேயும் நான் ஷேர் பண்ணிட்டேன், கிளாஸ் PDF material குரூப்லேயும், சரியா? அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தெரியும் நினைக்கிறேன், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ பார்க்கலாமா? ஓகே, இப்போ பாருங்க, அரண் அரண், ஓகேவா? ஸோ அரண் அரண், ஸோ சாரிம்மா, இது அரண் ரா எந்த பிரச்சனையும் கிடையாது, ஏன்னா நகர நகர வேறுபாடு பார்க்குறோமா? ஸோ பாருங்க, அரண் அரண், ஓகேவா? ஸோ இந்த அரண் வந்துச்சு அப்படின்னா சிவனை குறிக்கும். இந்த அரண் அப்படின்னா மதில், நம்மளுக்கு தெரியும், சரியா? மதில், சுவர் சொல்லுவோமா, அதை குறிக்கும், ஓகேவா? சுவர், மதில் அதை குறிக்கும். அடுத்து பாருங்க, அணு அணு. இந்த அணு அப்படின்னா சிறுமை, ஓகே, சிறிய ஒரு பொருள் சொல்லுமா, ரொம்ப ரொம்ப ஒரு சொல்லுது அணு, ரொம்ப ரொம்ப மிக மிக சிறியது. ஸோ அதுதான் அந்த சிறுமை அப்படின்ற பொருளை குறிக்கும் பொதுவாக, ஓகேவா? இந்த அணுன்றது கதுப்பு அப்படி இல்லைன்னா பின் அப்படின்ற பொருளை குறிக்கும், ஓகேவா? கதுப்பு அப்படி இல்லைன்னா பின் அப்படின்ற பொருளை குறிக்கும். ஒரே நிமிஷமா. ஓகே, கதுப்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, கதுப்பு அப்படின்னா என்ன சொல்றது, நம்ம கூந்தல், அதாவது முடி, நம்ம மயிர் அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதை குறிக்கும். அதே போல் தோகைன்ற பொருளும் தருது, பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ கதுப்பு அப்படின்னா மயிர், அதை பார்த்தீங்கன்னா முடி, ஓகேவா? ஓகேவா? அடுத்து பாருங்க, தோகை.
தோகை. அதே போல் வந்து பார்த்தோன்னா கூந்தல், அதாவது பொதுவாக கூந்தல் சொல்லுவோமா? ஸோ மயிர், முடி, கூந்தல் எல்லாம். ஓகேவா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மயிர்ன்றது தமிழ் வார்த்தை தான். சரியா? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பப்ளிக் பிளேஸில் அதிகமாக பயன்படுத்த மாட்டோம் இல்லையா? So okay fine. அடுத்து பாருங்கள் அணை, அணை. ஓகேவா? இந்த அணை அப்படின்றது அணைக்கிறது, ஒருத்தவங்களை அணைக்கிறது, அணைக்கிறதுனால சேர்க்கிறது, அவங்களை சேர்த்து தான் அணைப்போம் அது. ஓகேவா? இந்த அணைன்றது மீன். ஓகேவா? அணை மீன் அப்படின்ற ஒரு பொருளை குறிக்கும். அதே போல் அணை அப்படின்னா ஒத்த. ஓகேவா? நம்ம சொல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அனைத்தும் அப்படின்னு சொல்லுவோமா? அனைத்தும் அப்படின்னா என்னது? அனைத்தும்னா ஒரே இடத்துல இருக்கிறது, எல்லாம் சேர்த்துன்னு அர்த்தம். அப்போ என்னது? ஒரே மாதிரி ஒத்த அப்படின்ற பொருளை குறிக்கும். அடுத்து பாருங்க அன்னம். இந்த அன்னம்னா நம்மளுக்கு சோறு, சாதத்தை குறிக்கும். இந்த அன்னம் அப்படின்னா முடிய மேல்வாயை குறிக்கும். சரியா? மேல்வாய் அப்படின்றத குறிக்கும். சரியா? ஓகே. அதே போல் பாருங்க அன்னாள். அன்னாள் அப்படின்னா ஒரு பெண்ணை குறிக்கும். சரியா? அன்னாள் அப்படின்னா ஒரு பெண்ணை பார்த்து தான் அப்படி சொல்லுவாங்க, அன்னாள், அவள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அன்னாள்ன்றது அந்த நாள் அப்படின்றத குறிக்கும். ஓகேவா? அப்போ இந்த நாள் வந்தால் என்ன, இந்த இந்து வந்து வந்தால் என்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க. அடுத்து ஆ ஆ. சரியா? ஆ பார்த்துட்டோமா? அடுத்து ஆ இ இதெல்லாம் பார்க்கலாம். அடுத்து பாருங்க ஆணி, ஆணி, இந்த ஆணி. சரி, இந்த ஆணின்றது இருப்பாணி. இருப்பாணிலாம் இல்லை, இரும்பு ஆணி. சரியா? இரும்பு ஆணி, அதான் இருப்பு ஆணின்னு கொடுத்துருப்பாங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஓகேவா? இந்த ஆணின்றது ஆணி மாதம் அப்படின்னா இடையூறு. ஓகேவா? என்னது? இடையூறு அப்படின்ற பொருளை தரும். இடையூறு அப்படின்ற பொருளை தரும். So good evening sir, good மார்னிங்மா. So Kaimani good morning. Sasikala என்ன கேட்டிருக்கீங்க? ஸ்டார்ட் பண்ணுறது ஒன்றும் இல்லைம்மா, சிலபஸ் வச்சிருக்கீங்க இல்லையா? சிலபஸ் பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. அந்த சிலபஸ் படி நம்மளுடைய கிளாஸஸ் இருக்கும். நம்ம கிளாஸஸ்ல நீங்கள் எங்கே வேணால் ஃபாலோ பண்ணலாம். சரியா? ஸோ சிலபஸ் படி நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறதாகட்டும், கிளாஸ் பார்க்குறதாகட்டும், அந்த சிலபஸை முடிச்சுட்டு படித்து முடிச்சுட்டு அதை நீங்கள் டெஸ்ட் போட்டாகட்டும், சிலபஸ் படி நீங்கள் முடிங்க. ஓகேவா? பொது தமிழுக்கு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளான், ஸ்டடி பிளான் நீங்களே போட்டுக்கிட்டு அது பொது தமிழ் நீங்கள் சிலபஸ் படி நீங்கள் கவர் பண்ணிகிட்டே வாங்க. அதே சமயத்தில் பொது அறிவுக்கும் எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கோ அந்த சப்ஜெக்ட் எடுத்து ஃபஸ்ட்டு படிங்க. என்னோட சஜஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி, அதே சமயத்தில் தமிழ் சொசைட்டி, இந்த மாதிரி எடுத்து சப்ஜெக்ட் எடுத்து படிங்க. ஓகேவா? ஸோ ஏன்னா அதிகமான மார்க்ஸ் அதெல்லாம் நம்ம வாங்க முடியும். அதே போல் படிக்க இன்ட்ரெஸ்டிங், ஸ்டார்டிங்கில் படிக்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரியா? அதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள் ஆணை, ஆணை. ஓகேவா? இந்த ஆணைன்றது சத்தியம், ஆணை சொல்லுவோமா? அதே போல் இந்த சத்தியம், ஆணை, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு கட்டளை இடுறது. ஓகேவா? அந்த இதுக்கு இந்த ஆணை வரும். இந்த ஆணைன்றது யானையை குறிக்கும். சரியா? ஆண் அப்படின்னா பசு, இந்த ஆண் அப்படின்னா பசு, இந்த ஆண் அப்படின்னா பொதுவாக ஆண்களை குறிக்கக்கூடியது. ஓகேவா? ஆண்பாலை குறிக்கக்கூடியது. ஓகேவா? நல்லா பாருங்க, இந்த ஆண் அப்படின்றது பசு. அடுத்து பாருங்க இணை, இணை. இந்த இணை அப்படின்னா வருந்து. ஓகேவா? இந்த இணை அப்படின்னா வருந்துதல், வருந்து சொல்லுவோமா? ஓகேவா? அதான் இந்த, நல்லா பாருங்க இணைதல். ஓகேவா? அப்படின்ற மாதிரி ஒரு தொழில் பேர் மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னா அது வருந்துதல். ஓகேவா? பக்கத்தில் அதே மாதிரி அங்கேயும் சேர்த்துக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. ஓகேவா? அதே போல் இணை, இந்த இணைன்றதுனா அதை சேர்க்கறது, ஒன்று சேர்க்கறது. இணையறாங்க, ரெண்டு பேரும் இணையறாங்க அப்படின்னா என்னது? ரெண்டு பேர் சேர்றாங்கன்னு அர்த்தம். ஓகேவா? அதாவது ஒப்பு, ஒப்புனா என்னது? ரெண்டு பேர், ரெண்டு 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 விஷயம் இருக்கும், ரெண்டு இல்லை ரெண்டுக்கு மேற்பட்ட விஷயத்தை என்னது ஒன்றா பார்க்கறது, அதான் இணை, ஒப்பு.
அடுத்து பாருங்க, இதன். இதன் என்னது? இதனுடைய. இந்த இதன் அப்படின்றது பரன். இந்த இதன் அப்படின்றது பரனை குறிக்கும். அடுத்து பாருங்க, ஊல வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, உண்ணி அப்படின்னா நினைத்து. உண்ணி அப்படின்னா நினைத்து. இந்த உண்ணி அப்படின்னா என்ன சொல்றது? நாய் உண்ணி. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உண்ணி இந்த சாப்பிட நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒட்டுண்ணி ஓர் உண்ணி அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஓகேவா? ஸோ உண்ணி அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிக்கும். ஓகேவா? அடுத்து பாருங்க, உண் அப்படின்னா நினை. சரியா? உண்ணுதல். ஓகேவா? உண்ணுதல், உண்ணுதல், நினைதல், நினைத்தல் சொல்லுவோமா அது. அடுத்து பாருங்க, இந்த உண் அப்படின்றது சாப்பிடு. ஓகேவா? உண். ஓகே. அடுத்து பாருங்க, ஊ. ஊ நம்மளுக்கு தெரியும். இந்த ஊன்ன்றது இறைச்சி, அதாவது மாமிசத்தை குறிக்கும். இந்த ஊன் அப்படின்னா பாருங்க, இந்த ஊன் அப்படின்னா இந்த நாவா. உங்களுக்கு இது டவுட் இருக்குன்னா பாருங்க, இந்த நா வந்துச்சுன்னா பாருங்க, உணவுல எந்த நா வரும்? இந்த நா தான் வரும். ஓகேவா? அப்போ ஊன்னா உணவு. இந்த நாக்கு இந்த நாக்கும் சரியா போச்சா? ஓகே. அடுத்து பாருங்க, இந்த நா இது தனியாக இருக்கு. அப்போ இதுக்கு இறைச்சின்ற பொருளை குறிக்கும், அப்படின்னா மாமிசம் அப்படின்ற பொருளை குறிக்கும். ஓகேவா? அடுத்து பாருங்க, எண். எண். இந்த எண் அப்படின்றது நம்பர்ஸ், எண்ணு சொல்லுவோமா, அதை குறிக்கும். இந்த எண் அப்படின்னா என்னுடைய அப்படின்றத குறிக்கும். என்ன அப்படின்னா என்று சொல்ல, நம்ம பொதுவாக யூஸ் பண்ண முடியாது. அப்போ வினா சொல்ல இது மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம். அந்த என்ன. அடுத்து பாருங்க, இந்த என்ன அப்படின்னா நினைத்தல், எண்ணுதல், எண்ணுகிறான் சொல்லுவோமா, அந்த நினைக்கிறது. ஓகேவா? எண்ணம், எண்ணல், அதான் அந்த நினைக்க குறிக்கும். இந்த எண்ணால் அப்படின்றது எண் நாளை குறிக்கும். ஓகேவா? இந்த எண்ணால் அப்படின்றது எண் நாள். ஓகேவா? இந்த எண்ணால் அப்படின்னா எந்த நாள். ஓகேவா? ஓகே. அடுத்து பாருங்க, ஏனம் அப்படின்னா பன்றி. ஓகேவா? இம்பார்ட்டன்ட் பாருங்க, ஏனம் அப்படின்னா பன்றி. இந்த ஏனம் அப்படின்னா மான். பாருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏனம், ஏனம். ஓகேவா? இது பன்றி, இது மானை குறிக்குது. ஓகேவா? அடுத்து பாருங்க, ஏனை. ஏனை என்னது? ஏனைய, மற்றைய, மற்றவை எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதான் ஏனைய அப்படின்னு பயன்படுத்துவோம். இந்த ஏனை அப்படின்றது புடவை தொட்டில். ஓகே, புடவை தொட்டில், குழந்தைகளெல்லாம் புடவை தொட்டில் கட்டுவாங்க இல்லையா, அதை ஏனை கட்டடா, ஏனை கட்டடான்னு சொல்லுவாங்க. ஓகேவா? வீட்டில் என்ன பண்ணுவாங்க? யானை கட்டி விடுற குழந்தைய தூங்க வைப்போம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த யானை. ஓகேவா? அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த யானைன்னு நினச்சிருப்போம். ஆனால் இந்த யானை. ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து கணம். ஓகேவா? கணம்னா என்னது? பாரமாக இருக்குன்னு சொல்லுவோம், அந்த கணம். இந்த கணம்னா கூட்டம். ஓகேவா? நிறைய சொற்கள் நம்ம திரும்ப திரும்ப படிச்சதாக தான் இருக்கும், திரும்ப திரும்ப நிறைய லைவ்ல பார்ப்போம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறைய என்ன ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, ரிவிஷன் பண்ணுங்க. இந்த கனின்றது பழம். இந்த கனி அப்படின்றது வேங்கை மரத்தை குறிக்குது. ஓகேவா? இந்த கனி அப்படின்னா வேங்கை மரத்தை குறிக்கும். அதே போல் கணிதன் சொல்லும் இல்லையா, கணிக்கக்கூடியவர்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜோசிக்காரங்களாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கனி. அதே போல் அப்போ கனி மேதாவி, இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அதுக்கெல்லாம் பொதுவாக இந்த கனி பொருந்தும். அடுத்து பாருங்க, கணை. இந்த கணைன்றது கணைப்பாய், அது குதிரை கணைக்கும் சொல்லுவோம் இல்லையா, அந்த கணைக்கிறது, ஒலி எழுப்புறது. இந்த கணைனா அம்பு, நம்மளுக்கு தெரியும். இந்த கணை வந்துச்சுனாவே அம்பு. கன்னி அப்படின்னா குமரி. ஓகேவா? கன்னி அப்படின்னா ஒரு குமரி, இளம் அப்படின்ற பொருளை குறிக்கும். இந்த கன்னி அப்படின்றது தலையில் அணியும் மாலை. ஓகேவா? தலையில் அணியக்கூடிய மாலை, அது கன்னி மாலை. ஓகேவா? அதுக்கு என்ன வரும்? இந்த இன்னி வரும். ஓகேவா? ஸோ கன்னி, இந்த கன்னி அப்படின்றது வரும்.
ஓகே, அடுத்து பாருங்க, கானம்னா நம்மளுக்கு தெரியும். இந்த கானம் அப்படின்னா காடு, இந்த கானம் அப்படின்னா பொன். ஓகேவா? ரொம்ப இம்பார்ட்டன்ட், அப்படியே கேட்டிருக்காங்க கொஷனில். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோ. அடுத்து பாருங்க, கான்னாலும் அதே தான், காடு தான். இந்த கான் அப்படின்னா பார். ஓகேவா? குனி அப்படின்னா என்னது? வளையிறது. இப்போ உடம்புல டே மச்சான் குனிடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படின்னா அது வளைவும், உடல் வந்து வளையும். அதாவது உடல் எப்படி வளையும்? வில் மாதிரி வளையும், அதுதான் குனி. ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்த குனி அப்படின்றது ஊமை. ஓகேவா? இந்த குனி அப்படின்றது ஊனி, ஊமை. அதே போல் வில். ஓகேவா? அதனால பாருங்க, இதுக்கும் வில்லுன்றதான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அப்போ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வளைதல் மற்றும் ஊமைன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுதான் வெவ்வேறாக வருது. ஓகேவா? மற்றபடி குனி அப்படின்றது ரெண்டு நீக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வில்லுன்ற பொருள் தர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, கோன் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும். கோன்னா அரசன். இந்த கோன் அப்படின்னா கோணம் சொல்லுமா, இதுலேருந்து வந்த சொல் தான் கோணம். ஓகேவா? கோன் கோணம். ஓகேவா? என்னது? வளைவா இருக்குன்னு அர்த்தம். பாகை சொல்லுமா அது. அடுத்து பாருங்க, சனம். ஜனம்ன்றது அங்கே சனமாக மாறி இருக்கு. இந்த சனம்ன்றது க்ஷணம். ஓகேவா? இந்த சனமே ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்து ஆகணும்டா மச்சான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் அப்படின்னது அந்தளவு சொல்லுமா ஃப்ரெண்ட்ஸை பார்த்து சொல்லி தான் ஆகணும். ஓகேவா? ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக தான் சொல்லுவோம் இல்லையா, அதான். ஓகேவா? அதான் க்ஷணம். அது என்னது? இது ஒன்றும் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா வடசொல். ஓகேவா? அதான் இங்கே தமிழ் அப்படி தமிழ் படுத்தி கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே வடசொல் தான். அடுத்து பாருங்க, சாணம் அப்படின்னா அது பாருங்க பெருங்காயத்தை குறிக்கும். பெருங்காயத்துக்கு சாணம் என்ற இன்னொரு என்ன சொல்றது இன்னொரு பேர் இருக்கு. அதே போல இந்த சாணம் வேறு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, எரு மாட்டினுடைய சாணம் சொல்லுமா, அதுக்கு இந்தனா வரும். ஓகேவா? இந்தனா போட்டு நம்ம சாணம் சொன்னோமா அது பெருங்காயம். நம்ம பயன்படுத்தக்கூடிய பெருங்காயத்துக்கு சாணம் சொல்லக்கூடிய இன்னொரு பேர் இருக்கு. ஓகேவா? அடுத்து பாருங்க, சுனை. சுனைன்னா நம்மளுக்கு தெரியும், கனகச்சுனை, அதாவது நீர்ச்சுனை அப்படிலாம் படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த சுனை. இந்த சுனை அப்படின்றது அபிமானம், அதே போல ரோஷம். ஓகேவா? அபிமானம், ரோஷம் இதெல்லாம் குறிக்கும். அடுத்து பாருங்க, சுண்ணம். சுண்ணம்னா நம்மளுக்கு தெரியும், பூஜ்யம் அப்படின்றத சொல்லுவாங்க. இந்த சுண்ணம் அப்படின்னா சுண்ணாம்பு சுண்ணம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சேனம் அப்படின்னா பருந்து. பாருங்க, சேனை சொல்லுமா, சேனை எப்படிப்பட்டது? ரொம்ப வலிமையானது இல்லையா, படை. சேனை என்னது? படை. அப்போ வலிமையானது. பருந்துகளும் எப்படி இருக்கும்? ரொம்ப வலிமையானதாக இருக்கும். ஓகேவா? அப்போது சேனம், சேனை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இந்த சேனம் அப்படின்னா கல்லணை. இந்த சேனம் அப்படின்னா கல்லணை. கல்லணைக்கு பாருங்க சேனம் சொல்லக்கூடிய இன்னொரு பொருள் இருக்கு, இந்தனா வரும், பார்த்துக்கோங்க. அதே போல மெத்தை. ஓகேவா? கல்லணை எப்படி இருக்கும்? பொதுவாக ஒரு ஆட்டினோட குறிக்கல இப்போ கல்லணை கட்டாலும் வச்சுக்கோங்களேன், அது ஒரு மெத்த மாதிரி இருக்கும் இல்லையா. நம்ம பசங்க என்ன பண்ணுவோம், ஈவினிங் டைமில் அந்த இடத்துல நீர் வரத்து எதுலனா போயிட்டாங்க என்ன பண்ணுவோம், போய் விளையாடுவோம், கொஞ்ச நேரம் படுத்திருப்பாங்க, ஜாலியாக போய் ரிலாக்ஸாக போயிட்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, சோனை. சோனை அப்படின்னா அது விடாமழை. ஓகேவா? நல்லா பாருங்க, விடாமழை, மழை பெஞ்சிக்கிட்டே சோனை அப்படின்னு சொல்லுவாங்க. விடாமழையா சோனைன்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த சோனை அப்படின்றது சோனாசலம். ஓகேவா? சோனாசலம், இந்த பெயர்லாம் நிறைய பேர் சோனாசலம், அந்த அருணாச்சலம், சோனாசலம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி பெயரையும் குறிப்பிடுறாங்க.
அடுத்து பாருங்க, தனி. தனினா தனிமையாக நமக்கு தெரியும். இந்த தனிதல்ன்றது தனிவாய். அதை பார்த்தோன்னா என்ன சொல்ல, கொஞ்சம் கூல் பண்ணுறது, சரியா? கொஞ்சம் காமாக இருக்கிறது அந்த தனிதல். ஓகேவா? தன்னம் அப்படின்னா அற்பம் சொல்ல முடியாது. அற்பம், ஏன்னா அற்பமாக இருக்க சொல்லுவோமா, அதை தன்னம்ன்ற பொருள் இருக்கு. இந்த தன்னம்ன்றது மழு. ஓகேவா? இந்த தன்னம்ன்றது மழு. தன்னால் அப்படின்னா தனது நாள். இந்த தன்னால்னா தமது நாள். ஓகேவா? சரியா? ஸோ அடுத்து பாருங்க, தன்மை. தன்மைன்னா என்னது? அதனுடைய சுபாவம் சொல்லுவோமா, அதனுடைய தன்மை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனுடைய குணம். சரியா? சுபாவம், குணம் அப்படின்னா நம்ம சொல்லலாம். ஓகேவா? அடுத்து இந்த தன்மைனா குளிர்ச்சி. இது நம்மளுக்கு தெரியும். இந்த தன்மை வந்துச்சுனாவே குளிர்ச்சி. தன் அப்படின்னா தன்னுடைய, இந்த தன் அப்படின்னா குளிர்ச்சி. தன்மை பாருங்க, தன் தன்மை, வேற ஒன்றும் கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். ஓகே, அடுத்து பாருங்க, தீ. திணை நம்மளுக்கு தெரியும், தானியத்தை குறிக்கும். இந்த திணைன்றது அதை நிலத்தை குறிக்கும். அதே போல் சாதி, அதாவது பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, நிறைய வகைகள் அப்படின்றத பயன்படுத்தும். ஓகேவா? அடுத்து பாருங்க, தின் அப்படின்னா என்னது? சாப்பிடுதல். சரியா? தின், சோறு தின் அப்படிலாம் சொல்ல முடியாது. அதனால அது சாப்பிடு அப்படின்ற பொருளை குறிக்கும். அதே போல் இந்த தின்ன்றது என்ன சொல்றது, வல்லமை, அதாவது வலிமையை குறிக்கும். வல்லமையினாலும் வலிமையினாலும் ஒன்று தான். ஓகேவா? அதே போல் பாருங்க, தின், திண்மை ரெண்டும் ஒன்று தான். ஓகேவா? ரெண்டும் ஒன்று தான். ரெண்டும் வல்லமை வலிமை ரெண்டும் ஒன்று தான். ஓகேவா? இந்த திண்மை அப்படின்னா தீமை. ஓகேவா? இந்த திண்மைனா தீமை, இந்த திண்மைனா வலிமை. அடுத்து பாருங்க, துணி. இந்த துணினா துணிதல், துணிந்து இறங்கடா பார்த்துக்கலாம் சொல்லுவோமா, அதுக்கு இந்த நீ போடணும். அதாவது துன்பம் அப்படின்றத நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது. ஓகேவா? அடுத்து பாருங்க, சாரி துணிந்துக்கு ஆக்சுவலாக சாரிமா, துணிந்துக்கு இந்த நீ தான் வரும். ஸோ இந்த துணி, இந்த துணின்றது துன்பத்தை குறிக்கும். ஓகேவா? அதை அப்படியே நேராக ஆப்போசிட் வச்சுக்கோங்க. துணிந்து இறங்கினா அப்படின்னா இந்த நீயை போட்டு துணிந்து இறங்கினா அப்படின்னா திடீர்னு அவனுக்கு துன்பம் வந்துடும், ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ எல்லா டைமும் ஞாபகம் வச்சுக்க முடியாது, வேறு வழி கிடையாதுமா. சரியா? நிறைய சொற்கள் இருக்குது, நம்ம நிறைய ரிவிஷன் பண்ணி தான் ஆகணும். சரியா? டெஸ்ட் போட்டு பார்க்கலாம், பயப்படவே பயப்படாதீங்க. ஃபுல்லாக கிளாஸை கவனிச்சுக்கோங்க, அழகாக இது நிறைய ரிவிஷன் பண்ணுங்கள். டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் கரெக்டாக படிச்சிருந்தீங்கன்னா நல்லா ஆன்சர் பண்ணுவீங்க. ஓகே, அடுத்து பாருங்க, துணி. இந்த துணின்றது என்னது? துணி, அதாவது வஸ்திரம், துணியை குறிக்கும். வஸ்திரம்ன்றது வட சொல் இல்லையா? ஓகே, அடுத்து பாருங்க, துணி அப்படின்னா வெட்டு என்ற இன்னொரு பொருளும் இருக்குது. ஓகே, அடுத்து பாருங்க, துணை. துணைன்னு வேகம். இந்த துணை. ஓகேவா? இந்த துணைன்றது தான் எனது ஒரு உதவியாக இருக்கிறது, இல்லை உடன் இருக்கிறது, அதை குறிக்கும். ஓகேவா? அதை சகாயம். சகாயம்னு அது சகாயம்னாலும் உதவினாலும் ஒன்று தான். ஓகேவா? அதை சகாயம்னா அது சகாயம் பண்ணு, உதவி பண்ணு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்த துணைன்றது தான் வேகம். ஓகேவா? ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. அடுத்து தூணம். தூணம்னா வருத்தம். அதே போல் அசைவு. தூணம்னா வருத்தம், அசைவு. இந்த தூணம் அப்படின்னா தூணை குறிக்கும். இப்போ வீட்டில் இருக்கு இல்லையா தூண், அதை குறிக்கும். ஓகேவா? அதுக்கு தூண், தூணம் ரெண்டு பொருள் இருக்குது, எப்படி வேணாலும் கூப்பிடலாம். அடுத்து நாவரிசை. நாவரிசையில் பாருங்க, நன்னுதல். நன்னுதல்னா கடித்தல். நல்லா பாருங்க, நன்னுதல்னா கடித்தல். ஓகேவா? அதே போல் நல்ல நுதல், அதுக்கு நல்ல நன்னுதல். ஓகேவா? நல்ல நுதல், பாருங்க, நல்ல ப்ளஸ் நுதல், நன்னுதல் அப்படின்ற பொருளை கூட குறிக்கும். ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்க, கடித்தல் அப்படின்ற பொருளையும் குறிக்குது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், டேரெக்டாக கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? நன்னுதல், நன்னுதல்.
ஓகேவா? இந்த நன்னுதல் அப்படின்னா பொருந்துதல். இந்த நன்னுதல் அப்படின்னா பொருந்துதல். இந்த நன்னுதல் அப்படின்னா கடித்தல். அடுத்து பாருங்க நாணம். இந்த நாணம்னா வாசனை. இது நம்மளுக்கு தெரியும், நிறைய படிச்சிருக்கோம் இல்லையா, அது முடிய பார்த்துருப்போம் லைவ்ல. இந்த நாணம்னா வாசனை. இந்த நாணம்னா வெட்கம். ஓகேவா? இந்த நான்னா யான், அதாவது நான் என்ன குறிக்கும். ஓகேவா? ஐ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை குறிக்கும். இந்த நான் அப்படின்னா இந்த திரும்ப அதே தான், நான் வந்தது தான் இந்த நாணம். ஓகேவா? அதே போல் நான் அப்படின்னா கயிறு அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு பெயரும் இருக்கு இல்லையா, கயிறு. ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்க நுனி. நுனினா அது முனையை குறிக்கும், எஜ்ஜை குறிக்கும். இந்த நுனின்றது நுட்பம். ஓகேவா? நுட்பம். ஓகே, அடுத்து பாருங்க பாவரிசை. சரியா? பனின்றது நம்மளுக்கு தெரியும், பனி, குளிர்ச்சி அப்படின்றது குறிக்குமா? இந்த பனின்றது வேலையை குறிக்கும். அது ஒரு கட்டளை, ஒரு கட்டளையிட்டு ஒரு வேலை செய்வாங்களே அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. கட்டளை குறிக்கும், அது பணிதல். ஓகேவா? பணிதல், கட்டளை இடுதல். ஒருத்தர் கட்டளை இட்டாங்க அப்படின்னா அவங்க பணிஞ்சிருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பனைன்றது பனை மரம். இந்த பனைன்றது பெருமை. சரியா? அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம், பெருமை, பருமை. அடுத்து பாருங்க பண் அப்படின்னா பேசுதல். ஓகேவா? பண் அப்படின்னா பேசு. ஓகேவா? பண்ணுதல், பேசுதல், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஓகேவா? இந்த இடத்துல பண்ணு இருக்கா, அதை அப்படியே பண்ணுதல்னு கூட கொடுப்பாங்க. ஓகேவா? தொழிற்பெயர் மாதிரி கூட கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணோம், உடனே பேசு அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும், அது பேசுதல், அவ்வளோதான். ஓகேவா? இந்த பண்ணு அப்படின்றது இசை, நம்மளுக்கு தெரியும். இந்த பண்ணுன்றது இசை. அதே போல் பண்ணு அப்படின்றது செய்யின்னு சொல்லுவோமா, அதை குறிக்கும். இந்த பன்மைன்றது பன்மை சொல், அது இரண்டு இல்லை இரண்டுக்கு மேற்பட்டது. ஓகேவா? அதுதான் பன்மை நம்ம சொல்லுவோம். இந்த பன்மைன்றது தகுதி. இந்த பன்மைன்றது தகுதி. ஓகேவா? அடுத்து பாருங்க பரன் அப்படின்னா மேலானவன். பரன் அப்படின்னா மேலானவன். அதே போல் இறைவன், மேலானவன் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு பரன். இந்த பரன் அப்படின்னா மேல் தட்டு. ஓகேவா? பரன் அப்படின்னா மேல் தட்டு. இந்த பரணி மேலே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, டே அந்த பரணி மேலே பழைய சாமான்லாம் இருக்கும் எடுத்து போடுறான் சொல்லுவாங்க இல்லையா, வீட்டில் அந்த பொருள் எல்லாத்தையும் கீழே எடுத்து போடு சொல்லுவாங்க இல்லையா, அதான் பரன், பரணி, அதுலேருந்து வந்தது தான். அது மேலே இருக்கக்கூடிய பொருள். சரியா? மேலே அடுக்கி வச்சிருப்போம் தான் மேல் தட்டு. பானம். பானம்ன்றது என்னது? குடிக்கத்தக்கது. சரியா? அதான் அது பானத்தை தான் இங்கே பானம்ன்றதை நம்ம சொல்கிறோம். சரியா? பானம் குடிக்கத்தக்கது. ஓகேவா? அடுத்து இந்த பானம்ன்றது அம்பு. ஓகேவா? பானம் அப்படின்றது அம்பை குறிக்கும். அடுத்து பாருங்க பானி அப்படின்றது பருகுவோன். சரியா? அந்த பானத்தை குடிக்கிறவன் தான் பானி. ஓகேவா? அவன் பருகிறவன், அதை குடிக்கிறவன். ஓகேவா? அடுத்து பாருங்க பான் அப்படின்னா 10. சரியா? பான் அப்படின்னா 10. இருபானால், இருபானால், அதை 10 அப்படின்ற பொருளை குறிக்கும். இந்த பாணி பாருங்க, பாணினா பருகு போனா, இந்த பாணி அப்படின்றது பாணி அப்படின்றது தாபனம். என்னது? தாமதம். நம்ம சொல்லலையா, டேய் அவன் லேட்டாக வரதானே அவனுடைய பாணி அப்படின்ற அந்த பாணின்ற சொல்ல நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. அது ஒரு சில வட்டார இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் பயன்படுத்துவாங்க. சரியா? அந்த பாணி, பாணினா தாமதம். அதே போல் அழகு. ஓகேவா? அவனுடைய பாணிடா அது, அவனுடைய ஒரு குணம்டா அது, அவனுடைய ஒருத்தருடைய குணத்தை பற்றி சொல்கிறது. அவனுடைய அழகுன்றதும் ஒரு வகையானது தானே. ஸோ அழகு. அதே போல் பாணி அப்படின்னா கை என்ற பொருளும் இருக்குது. பாணினா கை என்ற பொருள். இந்த பான் அப்படின்னா 10ன்னு பார்த்தோமா, இந்த பான் அப்படின்னாலும் இசை பாட்டு. அப்போ பாருங்க, பண் அப்படின்னாலும் இசை பாட்டு, பான் அப்படின்னாலும் இசை பாட்டுன்றதான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதை பார்த்துக்கோங்க.
அடுத்து பாருங்க, புணரி. புணரி அப்படின்றது புனலை தண்டு. பொதுவாக தண்டு அப்படின்றது ஞாபகம் வச்சு, ஒரு வகை தண்டு அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. புணரி. இந்த புணரின்றது நம்மளுக்கு தெரியும், அலை. அதே போல் கடல். ஓகேவா? சரியா? ஸோ அலையும் குறிக்கும், கடலையும் குறிக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அலைனாவே எங்கம்மா இருக்கும்? ஸோ கடல் தானே குறிப்போம், கடல் தானே அப்படி சொல்லுவோம். ஸோ அலை கடல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த புனைன்றது அலங்கரித்தல், புனைதல். ஓகேவா? புனைதல் என்னது? அலங்கரித்தல். ஓகேவா? இந்த புனைன்றது தெப்பம். இந்த புனைனா தெப்பம். இது நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஓகேவா? அடுத்து பூனைனா பூனை, இதில் நமக்கு எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. இந்த பூனைன்றது முல்லை நிலத்தை பாருங்க. முல்லை நிலத்துக்கு பூனைன்னு சொல்லக்கூடிய ஒரு பேர் இருக்குது. நல்லா பாருங்க, இந்தனை வரும். ஓகேவா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ரொம்ப எக்ஸாம் ஓரியன்டாக, நம்ம சிலபஸ் ஓரியன்டாக, நம்ம ஸ்கூல் புக் எஸ்சிஆர்டியில் படிக்கக்கூடிய கண்டென்ட்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு ரிலேட்டடாக ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய சொற்கள்லாம் எடுத்து எக்ஸாமில் டப்புன்னு கொஸ்டின் கேட்கறது வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பேன் அப்படின்னா என்னது? சீலை பேன். இந்த பேன் அப்படின்னா காப்பாற்றுதல், பேணுதல் சொல்லுமா, காப்பாற்றுதல். ஓகேவா? அதை உதவியாக இருத்தல். ஓகேவா? அடுத்து பாருங்க, மாவரிசை. மனம் அப்படின்னா நம்மளுடைய மனது. ஓகேவா? உள்ளம் அப்படின்றத குறிக்கும். மனசுன்னு கொடுத்துட்டாங்க. ஓகே ஃபைன், உள்ளம் அப்படின்றத குறிக்கும். இந்த மனம் அப்படின்னா வாசனை. ஓகேவா? அதே போல் திருமணம் சொல்லுவாங்களா, என்னது? கல்யாணத்தை குறிக்கும். சரியா? ஸோ இதெல்லாம் வந்து வட சொற்கள் இல்லையா? ஸோ ஓகே, அடுத்து பாருங்க, மனை அப்படின்னா வீடு நம்மளுக்கு தெரியும். அதே போல் இந்த மனை அப்படின்னா பலகை. ஓகேவா? மனை அப்படின்னா வீடு, இந்த மனை அப்படின்னா பலகை. மனை பலகை எடுத்துட்டு வாடா சொல்லுவாங்க இல்லையா, அந்த பலகையை குறிக்கும். ஓகேவா? அடுத்து மண் அப்படின்னா அரசன். இங்க பாருங்க, மண் அப்படின்னா அரசன், ரொம்ப இம்பார்ட்டன்ட். மண் அப்படின்னா அரசன், அதுலேருந்து வந்த சொல் தான் மன்னன். ஓகேவா? அதுலேருந்து வந்த சொல் தான் மன்னன். மண் அப்படின்னா அரசன். சரியா? அப்போ மண் அப்படின்னாலும் அரசன் தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் அரசன் எப்படிப்பட்டவன்? ரொம்ப பெருமைக்குரியவன் சொல்லுவானா? சொல்லுவோம். அதே போல் பாருங்க, ரொம்ப நிலை பெறு பெற்றவன். சரியா? நிலை பெறு, ரொம்ப நிலையா இருப்பான். ஓகேவா? அதே போல் மண் அப்படின்னா இந்த மண், இந்த உலகில், இந்த பூ உலகில் மண்ணுதல் சொல்லுவாங்களா அப்படின்னா மண்ணுதல் அது நிலைத்திருத்தல், அதான் நிலை பெறுதல்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்து பாருங்க, மண் மகள். மண் மகள்னா மண்ணுனா அரசன், அரசனுடைய மகள் தான் மண்மகள், அவ்வளவுதான். இது பாருங்க, மண் மகள். இந்த மண் மகள் இங்க பாருங்க, இந்த மண்ணுன்றது பூமியை குறிக்குமா? அப்ப அதனுடைய மகள், அது பொதுவாக பூமியை குறிக்கும், பூமி தாயை குறிக்கும். சரியா? பூமா தேவி அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. ஓகே, இங்கே பாருங்களேன், நம்ம ஆல்ரெடி பார்த்தோமா, அதே தான் இங்கே வந்துருச்சு பாருங்க. மண்ணுதல், மண்ணுதல் அப்படின்னா நிலை பெறுதல். ஓகேவா? மண் அப்படின்னா நிலை பெறு அப்படின்ற பொருளை குறிக்கும். இந்த மண்ணுதல் அப்படின்னா அலங்கரித்தல். அதே போல் நீராட்டல். ஓகேவா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? இது மட்டும் கிடையாது, நிறைய இருக்குது இந்த மாதிரி. பாருங்க, மண்ணுதல், மண்ணுதல், இந்த தொழில் பேர் வர மாதிரி நிறைய கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் நிறைய மாட்டோம். நிறைய என்ன பண்ணுவாங்க, நம்ம கொஷின்லாம் வந்து கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்ற இருவரைக்கான வேறுபாடு, நம்ம அந்த மாதிரி கொஷின்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்க, மானம். மானம் அப்படின்னா என்னது? மானம்னா பெருமையாக இருக்கிறது. ஓகேவா? பெருமை, அதோட நம்மளோட கௌரவம் சொல்லுமா, என் மானம் போச்சுடா அப்படின்னது என்னுடைய பெருமை போச்சுடா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதான் மானம்னா பெருமையை குறிக்கும். ஓகேவா? அதே போல் குற்றம் அப்படின்றதையும் குறிக்கும். இந்த மானம்ன்றது மாட்சிமை. இந்த மானம் அப்படின்றது மாட்சிமை. இந்த மான்னா மான் தான் நமக்கு தெரியும். இந்த மான்னா மாட்சிமை. ஓகேவா? பாருங்க, மான் அப்படின்றது வந்தது தான் மாட்சிமை. ஓகேவா? ஸோ ஒரே நிமிஷமா உங்களுக்கு இதுக்கான பொருளும் தெளிவாக சொல்லிடுறேன். நான் எக்ஸாமில் போயிட்டு குழம்பிடக்கூடாது.
ஓகேவா? ஸோ மாட்சிமை, மாட்சிமை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லுவோம் இல்லையா? சிறப்பு வாய்ந்தது, சிறந்தது, அதான் மாட்சி. அதே போல் மாட்சி இருக்கு இல்லையா, அதான் மாட்சி தான் மாட்சிமை, வேற ஒன்றும் கிடையாது. ஓகேவா? அதே போல் பாருங்க, இதையும் என்ன சொல்லலாம்? சிறந்தது, பெருமைக்குரியது. தாராளமாக இதையும் பெருமைன்னே சொல்லலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மானம்னாலும் இந்த மானம்னாலும் ரெண்டுமே பெருமை அப்படின்றத குறிக்கும். சரியா? இந்த மான்றது என்னது? அதுவும் என்னது? மான், மாட்சி, மானம். ஓகேவா? அதே போல் மாட்சிமை எல்லாம் ஒன்று தான், பெருமை அப்படின்றத குறிக்கும். ஓகேவா? அடுத்து பாருங்க, முனை. முனைன்றது யுத்தம், முனைன்றது யுத்தம். அதே போல் பகை. ஓகேவா? நம்ம சொல்ல இல்லையா, 3 முனை போட்டி நடைபெறுகிறது, 4 முனை போட்டி, 5 முனை போட்டி, இந்த தேர்தல் சமயத்தில் நடுவாங்க இல்லையா? அப்படின்னது கிட்டத்தட்ட ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போகிறான்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ நம்ம என்ன சொல்லலாம், போட்டி நிலவுது. ஆனால் இது கிட்டத்தட்ட நம்ம என்ன சொல்லலாம், ஒரு பகை மாதிரின்னு சொல்லலையா? ஆக்சுவலாக பகையை நம்ம எடுத்துக்க மாட்டோம், எடுத்துக்கூடாது. இருந்தாலும் அது கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்றது, ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போகிறாங்க அப்படின்னா அது ஏதோ ஒரு என்ன சொல்றது, ஒரு அப்போசிஷன் இருக்கும் இல்லையா? ஓகேவா? அந்த மாதிரி. அப்போ பகைன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இந்த முனை. இந்த முனைனா மிகுதி. இந்த முனை அப்படின்னா மிகுதி. அதே போல் முன்னாள் அப்படின்னா அது முன்னாள். இந்த முன்னாள் அப்படின்னா 3 நாள். 3 + 4 தான் முன்னாள். நம்ம என்ன பண்ணுவோம், எழுதுவோம். ஓகேவா? ஸோ ஓகே, அடுத்து வா வரிசை. ஸோ இதோட முடியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ வண்ணம், இந்த வண்ணம் அப்படின்னா நிறம். இந்த வண்ணம் அப்படின்னு பாருங்களேன், இந்த வண்ணம் ஆக்சுவலாக இந்த வண்ணம் தான் நிறம்ன்றது வரும். இந்த வண்ணம்ன்றது வகை அப்படின்றது வரலாம். ஸோ ஒரு வேளை மாற்றி கொடுத்தாலான்னு தெரியல, செக் பண்ணிக்கலாம் இருங்க. ஓகேவா? இல்லைப்பா, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்ணத்துக்கும் நிறம்ன்றது கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இந்த வண்ணத்துக்கும் நிறம்ன்றது வருமா பார்த்துக்கோங்க. அதாவது வண்ணம் வண்ணம். சரியா? இது வண்ணம் அப்படின்றதுக்கும் ஈக்குவலாக வரும், பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வண்ணம்னா பெரும்பாலும் இந்த எழுத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எழுத்து, தங்கம் அப்படின்ற பொருள் படத்தெல்லாம் வருது. ஓகேவா? பாருங்க, தங்கத்துக்கு வண்ணம் சொல்லக்கூடிய இன்னொரு பேர் இருக்கு, பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த வண்ணம்ன்றது நிறத்தை குறிக்கும், கண்டிப்பாக நிறத்தை குறிக்கும். சரியா? வண்ணம் அப்படின்றத பயன்படுத்துவோமா? அதே போல் சொல்ல எழுதும் வண்ணம், அமையும் வண்ணம் கூறினார். என்னது? அந்த வகையை கூறுறாங்க, வகைன்ற பொருளும் வரும். ஓகேவா? பொதுவாக வண்ணங்கள் வந்து நிறைய வகைகள் நம்ம பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த வகைன்றதும் பொருந்தும். ஓகேவா? அடுத்து பாருங்க, வன்மை. இந்த வன்மைனா வலிமையை குறிக்கும். ஓகேவா? இந்த வன்மை அப்படின்றது வலிமையை குறிக்கும், அதான் நம்ம பார்த்துருப்போம். அடுத்து பாருங்க, இந்த வன்மை அப்படின்றது கொடை, நம்மளுக்கு தெரியும். கொடை, ஈகை சொல்லுமா, அதை குறிக்கும். செல்வம் அதை குறிக்கும். ஓகேவா? வா வானம். வானம்னா மழை, ஆகாயம். ஓகேவா? அதாவது மேகம் இப்படின்றதையும் பொருளை குறிக்கலாம். அடுத்து பாருங்க, இந்த வானம் அப்படின்றது வானம் விடுதல், வான வேடிக்கை சொல்லுவாங்க இல்லையா, அதை குறிக்கும். அதாவது நெருப்பு. அதே போல் அம்பு. பாருங்க, வானம்னாலும் அம்புன்னு பார்த்துருப்போம், வானம்னாலும் அம்புன்னு பார்த்துருப்போம். சரியா? ஸோ பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எல்லாமே இம்பார்ட்டன் தான். ரொம்ப சின்ன ஒரு போர்ஷனாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்மளால் படிச்சிட முடியும். ரொம்ப என்ன சொல்கிறது, நிறைய ரிவிஷன் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ அவ்வளோதாம்மா.
ஸோ இதோட முடியுது. ஓகேவா? ஸோ இந்த பெயர் வினை வேறுபாடு அப்படின்றது என்ன சொல்றது, ஒரே சொல் ரெண்டு வகையாக எப்படி பெயர் சொல் எப்படி வேறுபாடு வருது, வினைச்சொல் எப்படி இன்னொரு பொருளை வினைச்சொல் எப்படி ஒரு பொருளை பார்க்குறோம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நைட் 9 PMக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைவில் நம்ம பார்க்கலாம். சரியா? ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியானது. அங்கே பாருங்களேன், அகல்னு இருக்கா, அகல்னா என்னது, தகழின்ற பொருள் பெயர் சொல்ல நம்ம சொல்லுவோம். ஒரு அகல்னா இன்னொரு, அதுக்கு இன்னொரு பேர் தகழி. ஓகேவா? அதே நம்ம வினைச்சொல்லை பயன்படுத்துவோம், அகல் அகலுதல் சொல்லுமான அதை நீங்குதல்னு பொருளை கொடுத்துடும். ஓகேவா? ஸோ அப்போ ஒரு சொல், ஒரே ஒரு சொல், இந்த மாதிரிலாம் இது எல்லாமே சொற்கள், இது எல்லாமே சொற்கள். இதுக்கு டைரெக்டாக ஒரு பெயரை குறிக்கிற மாதிரியும், ஒரு பொருளோட பெயர் இல்லை ஒரு இடத்தோட பொதுவாக ஏதோ ஒரு பெயர், அந்த 6 வகையான பெயர் சொல்ல ஏதோ ஒரு பெயரை குறிக்கிற மாதிரி வந்துடும். ஆனால் அதே சொல் ஒரு வினையை, ஒரு செயலை செய்கிற மாதிரியும் குறிப்பிடும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெயர் வினை வேறுபாடு அப்படின்ற கான்செப்டில் நம்ம பார்ப்போம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியா? ஸோ அவ்வளோதாம்மா. ஸோ இதோட முடிஞ்சது. ஸோ அவ்வளோதான். சரியா? ஸோ thank you, thank you, அவ்வளோதான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட நம்ம ஏன்னா ஸோ ஒலி வேறுபாடுன்னு சொல்லக்கூடிய மயங்கொலிகள் அப்படின்ற ஒரு டாபிக் நம்ம அந்த 8 வகையான அந்த சொற்களுக்கும் அந்த எழுத்துக்களுக்கும் என்னென்ன வேறுபாடு அப்படின்றத பார்த்துருமா. 8 வகையான ஒன்றும் கிடையாது. லகர லகர ரகர இது ஒரு 3, அடுத்து நகர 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 இது ஒரு 3, அடுத்து ரகர ரகர இது ஒரு 2, மொத்தம் 8. அதான் நம்ம மயங்கொலிகளை மொத்தம் 8 எழுத்துக்களை பார்த்துருக்கோம் இல்லையா, அதுதான். சரியா? ஸோ இந்த 3 லைவில் நம்ம லாஸ்ட் 3 லைவ்ல இதை மூணுத்தையும் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக 3 4 லைவ் பார்த்துட்டு முடிச்சிட்டோம் இந்த ஒலி வேறுபாடு மட்டுமே. அடுத்து இதே தமிழ்ச்சொல் விளக்கம் புத்தகத்தில் இருக்கக்கூடிய சிலபஸ் ஓரியன்டாக அடுத்தடுத்த டாப்பிக்கில் அடுத்தடுத்த லெவலில் நம்ம பார்க்கலாம். அதே போல் நைட் 9 PMக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுது நம்ம அந்த ஒரு சொல் இரு பொருள் வேறுபாடு, அதான் அந்த பெயர் எப்படி வினை எப்படி குறிப்பிடுது அப்படின்றத நம்ம நைட் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ தேங்க்யூமா, thank you. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தேங்க்யூமா, thank you.